Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரியின் உடற்கல்வியியல் துறையில் physical activities for skill development among school children using machine learning technology என்னும் தலைப்பில் தன்னுடைய ஆய்வினை நிறைவு செய்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். கல்வி அமைச்சர் அவர்களுக்கு ஆசிரியையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திருச்சிராப்பள்ளி காமகோட்டி வித்யாலயாவில் பாடம் பயிற்றுவித்த பெருமையின் அடிப்படையில் அவரது ஆய்வினை பற்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பரவசமடைகிறது Mounathin Sapthangal. கல்வி அமைச்சர் அவர்கள் தனது ஆய்வு தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி என்று தொடர்ந்து படியுங்கள், கற்றலுக்கு முடிவே கிடையாது என்று. திராவிட தலைமையாசிரியர் மாண்புமிகு முதலமைச்சர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறிய அறிவுரை எனக்கும் பொருந்தும் என்று அவர் பதிவிட்டுள்ளார். அதன்படி தேசிய கல்லூரியின் உடற்கல்வியியல் துறையில் ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தனது முனைவர் பட்ட ஆய்வினை மேற்கொண்டு வந்தார் இவர். அதன் வாய்மொழி தேர்வு பதினேழு பதினொன்று இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. அந்த தேர்வில் வெற்றி பெற்று முடிவுகள் வெளியான பின்பு நான் முனைவர் பட்டம் பெற்றுள்ளேன் என்பதனை பெருமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார். முனைவர் பட்டம் பெற்ற கல்வி அமைச்சருக்கு திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைவர்கள் என பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் அமர்ந்த பிறகு முனைவர் பட்டம் பெறும் இரண்டாவது அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள். அவர் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், When leaders learn, generations dream bigger என்றும், என் நண்பனின் இடத்திலிருந்து பெருமையுடன் மகிழ்கிறேன், முனைவர் பட்டம் பெற்றுள்ள தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். கல்வியே நமது உயர்விற்கான வழி. அதிலும் ஆராய்ச்சி படிப்பு வரை நமது தமிழ்நாட்டு மாணவர்கள் முன்னேற வேண்டும் என்ற எனது சொல்லை எனது அமைச்சரவையிலும் சரி, குடும்பத்திலிருந்தும் சரி கடைபிடித்திருக்கிறார் அன்பில் மகேஷ் என்று பெருமையோடு அவர் கூறியுள்ளார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட கழக செயலாளர் ஆகிய பொறுப்புகளில் திறம்பட செயலாற்றிக் கொண்டிருக்கும் வேளையிலேயே முனைவர் பட்டம் பெற்றுள்ள இவரது பணிச்சுமை, நேரமின்மை, வயது ஆகியவற்றை கடந்து கல்வி பெற துடிக்கும் அனைவருக்கும் இவர் ஒரு Role Model ஆகிவிட்டார் என்பது எவராலும் மறுக்க முடியாத உண்மையாகும். இந்த பட்டத்திற்கான முன்மொழிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இவர் சமர்ப்பித்தார். இவரது முனைவர் பட்ட வழிகாட்டியாக கல்லூரியின் உடற்கல்வித்துறை இயக்குனர் டி பிரசன்ன பாலாஜி அவர்கள் இருந்தார். இவரது வாய்மொழி தேர்விற்கு தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக பேராசிரியர் எஸ் திருமலைக்குமார் அவர்கள் புறத்தேர்வாளராக அமைக்கப்பட்டிருந்தார். இதன் ஒரு பகுதியாக நவம்பர் பதினேழாம் தேதி மாலை நாலரை மணி அளவில் திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரியின் உடற்கல்வியியல் துறையில் உள்விளையாட்டு அரங்கில் வாய்மொழி தேர்வு நடைபெற்றது. மாண்புமிகு அமைச்சர் இதற்காக நன்றி தெரிவிக்கும் வகையில் தனது சமூக தளத்தில், எனக்கு கிடைக்கும் எந்த ஒரு பெருமைக்கும் காரணகர்த்தா எனது வழிகாட்டியான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். என் மீது விழும் மலர்கள் என் தலைமையாசிரியர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடமிருந்து பெற்ற பாடத்தினால் மலர்ந்தவையே. தந்தையின் இடத்திலிருந்து எனக்கு உச்சி முகரும் முதல்வருக்கு நான் என் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன் என்று உணர்வுபூர்வமாக தெரிவித்துள்ளார். பரபரப்பான அரசியல் களம், பம்பரமாய் சுழலும் பணியாற்றக்கூடிய அமைச்சர் பதவி என ஓய்வின்றி உழைக்கும் நேரத்தில் எப்படி இவரால் படிப்பிற்கென தனியாக நேரம் ஒதுக்கி முனைவர் பட்டம் பெற முடிந்தது என ஊர் உலகமே இவரை பார்த்து புருவம் உயர்த்தி மூக்கின் மேல் விரல் வைத்து ஆச்சரியப்படுகிறது. இவரது ஆய்வுக்கட்டுரை தொடர்பாக உயர்வு கல்வித்துறை நிபுணர்கள், விளையாட்டுத்துறை ஆர்வலர்கள் மற்றும் பார்வையாளர்கள் தரப்பிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அமைச்சர் அவர்கள் பதில் அளித்த விதம் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ஆய்ந்து அறிந்து பல்வேறு பட்டங்கள் பெற்ற மனிதர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையில் அமைச்சருக்கு ஐசிஎஸ்சி பாடத்திட்டத்தில் நான்காம் வகுப்பிற்கு பாடம் எடுத்த என்னை பேசுவதற்கும் அவரை பாராட்டுவதற்கும் அனுமதி அளித்த அமைச்சரின் குரு பக்தியை நான் மதித்து போற்றுகிறேன்.
Myself, a teacher of our Honorable Education Minister Anbil Mahesh Poyyamozhi during nineteen eighties at Kamakoti Vidyalaya. When I went last year, I went to Madras to get uh, uh, award for uh, getting ten percent result. Among all the crowd, he called me and told, uh, இவங்க தான் என்னுடைய டீச்சர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்ண. I was very happy on the day. Excellent and wonderful presentation, sir. நம்மை விட நம்முடைய குழ- குழந்தைகள், நம்ம இடத்தில் படித்தவர்கள் சிறந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று நினைப்பதை போல ஒரு பெருமை ஒரு ஆசிரியருக்கு வேறு எந்த பெருமையே கிடையாது. எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் எக்ஸாம் எழுத போறப்ப உடம்பு சரியில்லைன்னா அவன் படிச்சு முன்னேற முடியாது. Physical education, physical strength is must for everyone than intellectual strength. அந்த ஃபீல்டில் நீங்க எடுத்து பாருங்க, it's nearly never before and never after presentation by a minister, and that too education minister. I am extremely proud of uh, you and to say that I am your teacher. Very good. Thank you. Thank you, sir. அமைச்சர் மட்டும் அல்லாமல் அவரது சகோதரி மற்றும் சகோதரர் அனைவரும் என்னுடைய மாணவர்கள் என்று கூறிக்கொள்வதில் என் மனம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. காலை ஒன்பதிலிருந்து மாலை ஐந்து மணி வரையில் உள்ள பணியில் இருப்பவர்களுக்கே முனைவர் பட்டம் பெறுவது என்பது ஒரு மிகப்பெரிய சாதனை. தினந்தோறும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை சமாளித்து முழுநேர அரசியலில் மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் முக்கியமான துறைக்கு, அதுவும் முதலமைச்சரின் தனி கவனம் பெற்ற துறைக்கு அமைச்சராகவும் இருந்து கொண்டு இதனை சாதிப்பதற்கு எத்துணை கடின உழைப்பும் அசாத்திய பொறுமையும் குறிக்கோளை அடைய வேண்டும் என்ற தணியாத தாகமும் அமைச்சருக்கு இருந்திருக்க வேண்டும் என்று நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. தமிழ்நாட்டின் வெகுஜன ஊடகங்களில் கவர் ஸ்டோரியாக வந்திருக்க வேண்டிய சாதனை இது. நாம் ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். வாழ்த்துக்கள் முனைவர் அன்பில் மகேஷ் சார். அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் தான் பங்கேற்கும் நிகழ்வுகளிலும் உடற்பயிற்சியின் அவசியத்தை வழக்கமாக கொண்டவர் நம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். சமீபத்தில் இவர் யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்யும் காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகி அனைவரின் பாராட்டையும் பெற்றிருந்தது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஒரு ஆசிரியர் என்பவர் எப்போதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். Only a burning lamp can light another lamp என்பது பழமொழி. அதுபோல பள்ளிக்கல்வித்துறைக்கு அமைச்சராக இருப்பவரும் கற்றுக்கொண்டே இருப்பது மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. இதற்கெல்லாம் மணிமுடியாக அமைந்த நிகழ்வு என்னவென்றால், முனைவர் பட்டம் பெற்ற அதே நாளில் தன்னுடைய போஸ்ட் டாக்டரேட் பட்டத்திற்காக இவர் பதிவு செய்துள்ளார் என்பதில் நம் அனைவருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி என்பதை மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. கல்வி பயணத்தில் உச்சம் தொட்ட மாண்புமிகு அமைச்சருக்கு நமது அனைவரின் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை சமர்ப்பிப்பதில் நாம் பெருமை கொள்வோம். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூறியதைப் போல, படித்த ஆசிரியரிடம் உன் குழந்தையை அனுப்பாதே, படித்து கொண்டிருக்கும் ஆசிரியரிடம் உன் குழந்தையை அனுப்பு என்று சொல்வதைப் போல, படித்த அமைச்சர் அல்ல இவர், படித்துக்கொண்டே இருக்கும் அமைச்சர் என்று நாம் சொல்லலாம் என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.